இடி மின்னல் பயங்கரமான கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல மறுபடியும் வரப்போகுது. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பல நாளா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் கடந்த ஒரு வார காலமாக. இப்போ அடுத்தபடியாக நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு, ஒரு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை வரப்போது. எந்தெந்த மாவட்டத்துல இருக்கலாம் அப்படிங்கிற தகவலை நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த வரக்கூடிய கன முதல் மிக கனமழையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். அதனால பார்க்கிற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, மறக்காம நீங்க லைக் போடுங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்போ கடந்த நாள வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்கு ப்ரோ, ஏதாச்சும் மழை வருமா? கண்டிப்பா எங்களுக்கு மழை வரணும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்கும் மழை வந்தாதான் எங்களுக்கு ஒரு தண்ணீர் பஞ்சம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இப்போ மறுபடியும் அந்த கன முதல் மிக கனமழைக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து பதினெட்டு மாவட்டத்திற்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவும் அடுத்த சில நாட்களுக்கும் இந்த தொடர் கனமழை அப்படிங்கிறது நீடிக்கக்கூடும். இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் மழை இருக்கு, அதனால கவலைப்பட தேவையில்ல. ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு இனிமே நமக்கு மழை பெய்ய போகுது. இந்த கடைசி இரண்டு வாரங்கள், ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி இரண்டு வாரங்களும் நமக்கு மிக மிக முக்கியமான நாட்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி கமெண்ட்ல எல்லாருமே உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க வந்து தெரியப்படுத்துறீங்க. சென்னையில இருந்து குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டமும் கமெண்ட்ல வந்துருது. நீங்க வானிலை அறிக்கையை கொஞ்சம் கடைசி வரைக்கும் நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நீங்க கடைசி வரைக்கும் கேட்டா மட்டும்தான் உங்க ஊர்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தகவலை நீங்க தெளிவா புரிஞ்சிக்க முடியும். எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லா மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் வானிலை அறிவிப்பு உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அதனால நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சரி, இப்போ இந்த கனமழை அப்படிங்கிறது எந்தெந்த மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்க போறோம். முதலாவதாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி இந்த மாவட்டத்துல கண்டிப்பா கனமழை உண்டு. வருகிற ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை இரவுல ஆரம்பிச்சு ஏப்ரல் பன்னிரெண்டு, ஏப்ரல் பதிமூன்று வரைக்கும் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினான்குக்கு பிறகு விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழையாக நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இதுல வந்து சூறைக்காற்றுடன் கனமழை, மிக தீவிரமான மழை பொழிவு எங்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா, முதலாவதாக விருதுநகர் மாவட்டம், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் நகர பகுதிகள், சிவகாசி இது போன்ற இடங்கள்ல நமக்கு விருதுநகர் மாவட்டத்துல பல இடங்கள்ல பலத்த காற்றுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் வருகிற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி. டேட் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க, அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம். அதனால இன்னைக்கே எங்களுக்கு மழை வருமான்னு எதிர்பார்த்துறாதீங்க. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நேரங்களிலும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், மதுரை மாவட்டத்துல எல்லா பகுதிகளுமே, திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி வாடிப்பட்டி, ஜக்கம்பட்டி, உசிலம்பட்டி என எல்லா இடங்களுக்கும் நமக்கு மதுரை மாவட்டத்துல நல்ல ஒரு மழை பொழிவு வரப்போது. அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலையிலிருந்து படிப்படியாக சில இடங்கள்ல மழை தொடங்கி அதுக்கப்புறம் ஏப்ரல் பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதியில மிகச் சிறப்பான மழை பொழிவு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சின்னாளம்பட்டி இது போன்ற பல பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை பார்க்க முடியும். சிவகங்கை மாவட்டத்துல என்ன ப்ரோ மழை வருமா வராதா, எங்களுக்கு ஒரே வெயில் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சிவகங்கையில சிவகங்கை கண்டிப்பா கனமழை உண்டு. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகள், தேவக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பரவலாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு கண்டிப்பா கனமழை இருக்கு. கீழக்கரை, ராமேஸ்வரம், மண்டபம், முதுகுளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துல ஏப்ரல் பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் நல்ல ஒரு மழை பொழிவு எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் நீங்களும் அதிகமான பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை பார்க்க முடியும். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், காயல்பட்டினம், நாசரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம் இது போன்ற பகுதிகளில் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. தென் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி கோவில்பட்டி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்துல நாலுமுக்கு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான கனமழை. சும்மா ஏதோ லேசான மழை, மிதமான மழையெல்லாம் இல்லை, தீவிரமான கனமழை திருநெல்வேலியில காத்துக்கிட்டு இருக்கு. அதனால கவலையே வேண்டாம், வெயிலுடைய தாக்கம் கண்டிப்பா குறையும். தொண்ணூறு சதவீதம் தென் மாவட்டத்துல வெயில் குறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப இது வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தோமோ இந்த மாவட்டங்கள் கண்டிப்பா வெயில் குறைஞ்சி நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. கன முதல் சில இடங்கள்ல மிக கனமழை கூட எதிர்பார்க்கப்படுது. வருகிற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அன்று சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி, குந்தா உள்ளிட்ட இடங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு, கனமழை விட்டு விட்டு பதிவாகும். நீலகிரி மாவட்டத்துல தொடர்ந்து கனமழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. விட்டு விட்டு மழை பதிவாகும். எல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் மழை வராது, சில நேரங்களில் மட்டும் மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். அதே போல இந்த கோயம்புத்தூர் மாவட்ட மக்கள் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மிதமானதுலேருந்து கனமழையும், கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு அதுல குறிப்பாக காரமடை, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் நகர பகுதிகள் எல்லாமே நமக்கு மிதமான மழை மட்டும் பதிவாகும். ஏப்ரல் பன்னெண்டு பதிமூணுல இந்த மழையை நீங்க எதிர்பாருங்க. தேனி, தென்காசி மாவட்ட மக்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குற்றாலத்துல நல்ல ஒரு நீர்ப்பெருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நல்ல ஒரு குற்றால அருவிகள்ல தண்ணீருடைய நீர் வரத்து அதிக அதிகரிக்க போது வரக்கூடிய ஏப்ரல் பன்னெண்டு பதிமூணுல நல்ல ஒரு அருவிகள்ல நிறைய இடங்கள்ல தண்ணீர் பெருக்க நீங்க பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து கோடை விடுமுறை விட்டாச்சு எங்க போகலான்னு வேற கமெண்ட்ல போட்டிருக்கிறாங்க. அதனால குற்றாலம் போன்ற பகுதிகளில் நல்ல ஒரு நீர் வரத்து இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பாக வரும். அதனால ஏப்ரல் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளை நல்ல ஒரு மழை பொழிவு மேற் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அருவிகள்ல நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க போது. தேனி, தென்காசி மாவட்ட மக்கள் கனமழை எதிர்பாருங்க. அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கும் மழை உறுதி. இப்ப இது வரைக்கும் எங்கெல்லாம் கனமழை வரப்போகுது, எங்கெல்லாம் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம், எங்கெல்லாம் மிதமான மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலை மிக தெளிவா பார்த்தோம். கூடுதலாக இந்த மாவட்டத்திலே மழை கிடைக்க போது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம நீங்க எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கூடுதலான கனமழை வந்து எங்க இருக்கும் அப்படின்னா டெல்டா மாவட்டத்துல கூட நல்ல மழை எதிர்பாருங்க. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்திலும் விட்டு விட்டு மிதமான மழை பொழிவு இங்கேயுமே இருக்கு. டெல்டா மாவட்டத்திலையும் மிதமான மழை வரும். மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர்லயும் மழை வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகள் இந்த நான்கு நாட்களுக்குள்ளாகவே இந்த மிதமான மழை பொழிவு ஆங்காங்கே பதிவாகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரேடியா பகல் நேரங்களில் வெயில் குறையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில வெயிலுடைய தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ, எங்க மாவட்டங்கள் என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வெயில் ரொம்ப மோசமா இருக்கு, இங்க ஏதாவது ஒரு மழை வருமான்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வந்து வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த பகுதிகளுக்குமே ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். மிக கனமழை இங்க எதிர்பார்த்துறாதீங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மிக கனமழையெல்லாம் வராது. ஏன்னா உங்களுக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை மட்டும் வரும் நாட்கள்ல உண்டு. தென்மேற்கு பருவமழை தொடங்கின உடனேயே படிப்படியாக உங்களுக்கு மழை வாய்ப்புலாம் அதிகரிச்சு மிக கனமழை கண்டிப்பா இருக்கும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட் கண்டிப்பா கொடுப்பாங்க. அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் ரெட் அலர்ட் கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கு. மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கு. மிக கனமழை சேலம், கரூர், நாமக்கல்ல ரொம்ப தீவிரமான மழை பொழிவு. அக்டோபர், நவம்பரை விட நம்ம இந்த இந்த வரக்கூடிய காலகட்டங்கள்ல நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்க முடியும். அதனால வெயில் ரொம்ப அதிகமா இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பா மழை வரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வெயில் கொளுத்தும், மழை வாய்ப்பு அதிகம் கிடையாது. சென்னை பொறுத்தவரை வானம் மேகக்கூட்டங்கள் அப்பப்ப நமக்கு வரலாம். மேகமூட்டமா இருக்கும். சில நேரங்கள்ல வெயில் சற்று கணிசமா குறையிறது போல இருக்கும். ஆனா மிக கனமழையெல்லாம் இங்க எதிர்பார்க்காதீங்க. சென்னை சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் வரலாம். கடலோர பகுதிகளில் மட்டும் லேசான மழை பொழிவு காத்து கொண்டிருக்கிறது. மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இந்த பெருமழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும்.